அந்த ஆற்றில் எப்போதும் சூரிய ஒளி தெறிக்கும்போது மீன்கள் மகிழ்ச்சியாய் நீந்தின. தவளைகள் குதித்தன. நண்டுகள் விளையாடின. ஆமைகள் வெயிலில் உடலை வெப்பமடைத்தன. அனைவரும் ஒரு குடும்பம் போல வாழ்ந்து வந்தனர். கொக்கு மட்டும் வேறு, தனிமையாய் உயரமான மரத்தின் மேல் இருந்து கீழே பார்க்கும் வேட்டையாடி.
கொக்கு வயதாகிக் கொண்டிருந்தது. முந்தைய காலத்தில் பறந்து வேகமாக மீன்களை பிடித்துவிடும் திறன் இருந்தது. ஆனால் இப்போது பறக்கும் வலிமை குறைந்தது. மீன்களை பிடிக்க முடியவில்லை. பசிக்குதால் கண்கள் சிவந்தன. அவன் சொன்னான், இந்த ஆற்றில் உள்ள உயிர்களையும் நான் சாப்பிட வேண்டும். ஆனால் இப்போது எனக்கு அந்த திறன் இல்லை. என்ன செய்யலாம்? பசி, பேராசை இரண்டும் சேர்ந்து வஞ்சகத்திற்கான விதையை விதைத்தது. ஒரு நாள் கொக்கு தன்னுடைய முழு சக்தியையும் சேர்த்து ஆற்றின் நடுவே உள்ள பாறையில் இறங்கி சோகமான முகத்துடன் உட்கார்ந்தது. மீன்கள் கேட்டன, ஏன் கொக்கே, என்ன சோகம்தான்? கொக்கு மிக நம்பிக்கைக்குரிய குரலில் சொன்னது, இந்த ஆறு விரைவில் உலரப்போகிறது. மலை மேல் பெரிய அணை கட்டுகிறார்கள். நீங்கள் எல்லாம் இறந்து விடுவீர்கள். நான் மட்டும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். மீன்கள் பயந்தன. தவளைகள் துள்ளுதல் நிறுத்தின. நண்டுகளுக்கு சந்தேகம் வந்தது. கொக்கு தொடர்ந்தது, என்னிடம் ஒரு பெரிய ஆழமான குளம் இருக்கு. நான் உங்களை ஒன்றொன்றாக எடுத்துச் சென்று அங்கே விட்டுவிடுவேன். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். நம்பிக்கை பயத்தால் உருவானதா? சில மீன்கள் உடனே நம்பின. கொக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு சில மீன்களை எடுத்துச் சென்று அங்கே குளத்தில் விடுவிட்டேன் என்று திரும்பி வந்தது. ஆனால் உண்மை, அவன் அருகிலுள்ள பெரிய கல்லின் பின்னால் சென்று அவற்றை சாப்பிட்டுவிட்டு வந்தான். காலம் சென்றது. மீன்களின் எண்ணிக்கை குறைந்தது. ஆற்றில் சத்தம் குறைந்தது. நண்டுகளுக்கும் ஆமைகளுக்கும் சந்தேகம் அதிகரித்தது. ஒரு நாள் ஒரு வயதை கடந்த நண்டு தனது குழந்தைகளிடம் சொன்னது, இந்த கொக்கின் நடத்தை எனக்கு சரியாக தெரியவில்லை. நாமே பார்க்க வேண்டும். நண்டு மிக புத்திசாலி. அது கொக்கிடம் போய் சொன்னது, நானும் அந்த பெரிய குளத்திற்குப் போக விரும்புகிறேன். என்னையும் சேர்த்து அழைத்துச் செல்லுங்கள். ஆறு உலர்ந்தால் நாங்கள் எப்படி உயிர் வாழ்வோம்? கொக்கு உள்ளுக்குள் மகிழ்ந்தது. நண்டு என்றால் பெரிய உணவு. இதுதான் எனக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பு என்று எண்ணி, சரிவாரு என்று சொன்னது. கொக்கு நண்டை தனது தண்டில் பிடித்து பறக்க ஆரம்பித்தது. அவர்கள் பறந்து கொண்டிருக்கும் போது நண்டு கீழே பார்த்தது. எதுவும் குளம் இல்லை. ஆனால் ஒரு பெரிய கல்லின் அருகே ஓர் இடத்தில் மீன் எலும்புகள் குவிந்து கிடந்தது. அந்த இடத்தில் கொக்கு பல நாட்களாக மீன்களை சாப்பிட்டு வந்தது. நண்டு உண்மையே புரிந்தது.
நண்டு உள்ளுக்குள் சொன்னது. இன்று இந்த வஞ்சகம் முடிவடைய வேண்டும். கொக்கு அந்த எலும்புகளின் அருகே இறங்க முயன்றது. அப்படியென்றால் நண்டை சாப்பிட முடியும். அந்த நேரத்தில் நண்டு தனது இரண்டு கூரிய நண்டு கிள்ளைகளால் கொக்கின் கழுத்தை பலமாக பிடித்துக் கொண்டது. கொக்கு அலறியது. பயந்தது. பறக்க முடியாமல் கீழே விழுந்தது. நண்டு மெதுவாக இறங்கி கொக்கை விடவில்லை. கொக்கு குரல் நடுங்கி, அப்போ விடு, நான் உன்னை சாப்பிடப் போவதில்லை. இல்லை என்றது நண்டு. நீ ஏமாற்றி பாவம் உயிர்களை கொன்றாய். இன்று உன் வஞ்சகம் முடிவடைய வேண்டும். அதன் கிள்ளைகளால் கொக்கின் கழுத்தை இறுக்கி அதை அழித்துவிட்டது. நண்டு ஆற்றுக்கு திரும்பியபோது அனைத்து உயிரினங்களும் ஓடி வந்தன. எங்கே கொக்கு? நீ உயிர் பிழைத்தாயா என்று கேள்விகள். நண்டு அமைதியாக சொன்னது. உங்களிடம் பல நாட்களாக நடந்த வஞ்சகத்தின் உண்மையைக் கண்டேன். கொக்கு உங்களை காப்பாற்றவில்லை, சாப்பிட்டுவிட்டான். இன்று அந்த வஞ்சகம் முடிந்துவிட்டது. மீன்கள் அழுதன. ஆமைகள் தலையசைத்தன. தவளைகள் இலைகளை பிடித்து குலுங்கின. ஆனால் எல்லாரும் நண்டின் துணிச்சலை பாராட்டின. கொக்கு இல்லாமல் அந்த ஆறு மீண்டும் சிரித்தது. அனைவரும் ஒன்று கூடி ஆலோசித்தனர். இப்படிச் சூழல் மீண்டும் வரக்கூடாது. யாரும் ஒரே உயிரினத்தின் பொய்யில் விழக்கூடாது. அவர்கள் ஒற்றுமையோடும் எச்சரிக்கையோடும் வாழ தீர்மானித்தனர். ஆற்று உயிரினங்கள் சேர்ந்து ஒரு பெரிய குளத்தையும் தோண்டின. புதிதாக மரங்களும் வளர்ந்தன. மீன்கள் எண்ணிக்கையும் அதிகரித்தது. ஆற்றின் காற்று மீண்டும் இசை பாடியது. நண்டு அந்த ஆற்றின் வீரனாக நினைவில் நிறுத்தப்பட்டது.